பார்த்திருக்கீங்களா? ஒருத்தர் கொட்டாவி விட்டா அடுத்த நிமிஷம் முழு கிளாஸ் ரூமே கொட்டாவி விடுது. விசித்திரமா இருக்குல்ல, திடீர்னு அப்படியே பரவிடுது. ஆனா கொட்டாவினா என்னது உண்மையில? எதுக்காக நம்மால நிறுத்த முடியல? சிலர் சொல்வாங்க, கொட்டாவி விட்டா அதிக ஆக்சிஜன் உள்ள போகுமா. கேட்கறதுக்கு நல்லா இருக்கு, ஆனா அது உண்மை இல்ல. ஆய்வுகள் சொல்றதுக்கு நம்ம ஆக்சிஜன் லெவல் கொட்டாவி விடும்போது மாறவே மாறாது. அப்போ என்னது காரணம்? இதான் சயின்ஸ். நம்ம மூளை என்ஜின் மாதிரி சூடாகும். கொட்டாவியா? இது இயற்கை நமக்கு கொடுத்த ஏசி. குளுமையான காத்தை இழுத்து மூளையை குளிர்விச்சு நல்லா வேலை செய்ய வைக்கும். கொட்டாவி ஒரு மூளை ரீசெட் பண்ணது மாதிரி. தூக்கம் வரும்போதோ விழுத்துக்கிற போதோ முகத்தசைகளை நீட்டி எச்சரிக்கையா வைக்கும். ஒரு மென்மையான மென்டல் ஸ்விட்ச் ஆன் பண்றது மாதிரி. ஏன் மத்தவங்க கொட்டாவி விட்டா நமக்கும் வருது? அது அனுதாபம் தான். நம்ம mirror neurons வேலை செய்து மத்தவங்களோட ஒத்து போகுது. இது ஒரு உறவின் அடையாளம், வெறும் தூக்கம் இல்ல. அப்படியே பார்த்தா கொட்டாவி வெறும் களைப்புக்காக மட்டும் இல்ல. மூளையை குளிர்விக்கும், கவனத்தை அதிகரிக்கும், சமூக பந்தத்தை கூட வளர்க்கும். சின்ன செயலானா பெரிய நோக்கம் இருக்கு.
அப்ப அடுத்த முறை கொட்டாவி வரும்போது நினைவு வைங்க, அது வெறும் ரிஃப்ளெக்ஸ் இல்ல, உங்க மூளை சொல்றது: குளுமையாரு, கூர்மையாரு, இணைஞ்சிரு.